சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து எளிமையாக லக்ஷ்மி பூஜை வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லக்ஷ்மி பூஜை எதுக்கு செய்கிறது அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் தீரணும், நம்ம வீட்டில் வந்து தரித்திர நிலை நீங்கி நல்ல ஒரு பண வரவு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லக்ஷ்மி பூஜையை வந்து செய்யலாம். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு எப் மாதத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி லக்ஷ்மி பூஜை முடிஞ்ச வரைக்கும் செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா லக்ஷ்மி தாயார் நம்ம வீட்டில் குடியிருந்தால் மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் தீரும், நமக்கு பண வரவு அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கும். நம்ம வந்து பணம் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே வந்து செய்ய முடியாது. அந்த பணம் வந்து எத்தனை பேருக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்றது பல பேருக்கு தெரியும். அதே போல் இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாம் நீங்கி நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த பூஜையை கண்டிப்பாக அது மாதத்தில் ஒரு முறை மாதந்தோறும் வர்ற வெள்ளிக்கிழமைனால ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அப்படி தவறுச்சு அப்படின்னா பௌர்ணமி நாளில் வந்து அதுவும் இரவில் அந்த சுக்கிர ஓரை நேரத்தில் இந்த பூஜை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இது வந்து எப்படி செய்யலாம் எளிமையான முறையில் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல விநாயகர் பெருமானை மனசார வேண்டிட்டு, அதே போல் குலதெய்வத்தையும் வந்து மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் லக்ஷ்மி பூஜையை செய்ய ஸ்டார்ட். நான் வந்து பூஜை ரூம்லேயே தான் வச்சு நான் இது வந்து இந்த பூஜையை வந்து செய்கிறேன். ஏன்னா எங் எனக்கு வந்து இடம் வந்து கீழே வச்சு செய்கிறதுக்கு கிடையாது. அதனால் வந்து நான் பூ பூஜை ரூம்லேயே தான் வச்சு எளிமையான முறையில் செய்கிறேன். இது வந்து நீங்கள் ஹாலில் வச்சு கூட இந்த பூஜையை செய்யலாம். இதற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தா, உங்ககிட்ட லக்ஷ்மி தாயார் படம் இருந்தாலும் சரி, சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் சரி, அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. பூ வந்து வாசனை பூ வைக்கிறது நல்லது. கிடைச்சா தாமரை பூ வைங்க, இல்லைன்னா மல்லிகை பூ. எதுவுமே கிடைக்கலையா உங்ககிட்ட எது இருக்குதோ அதை வச்சு எளிமையான முறையில் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி. மருதாணி நீங்கள் இந்த பூஜை செய்கிறீங்க அப்படின்னா முன்னாடி நாளோ இல்லை அதுக்கு காலையில் இரவு செய்கிறீங்க அப்படின்னா காலையிலையாவது மருதாணி வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. மருதாணி இந்த மருதாணி வந்து லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த அதே போல் நம்ம பெண்கள் வந்து மா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை மருதாணி கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். கிடைக்கிறவங்க தாராளமாக வச்சு வச்சுக்கோங்க. இது டவுனில் இருக்கிறீங்க அப்படின்னா சில பேர் கிடைக்காது. இது வந்து சந்தையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த பூ எடுத்துகிட்டு வர்றவங்ககிட்ட சொன்னிங்கன்னா அவங்க கூட கொண்டு வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த பூஜையை எல்லா பெண்களும் செஞ்சு எல்லாரும் பண கஷ்டம் தீர்ந்து நல் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவை கொடுக்குறேன். அதுக்கப்புறம் காயின் வந்து நான் அஞ்சு ரூபா காயின் நூற்றி எட்டு வச்சுருக்கிறேன். மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி பச்சரிசியால் தாமரைப்பூ கோலம் போட்டுக்கோங்க.
அது வந்து ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு அந்த மஞ்ச தட்டு மேலே வந்து நான் மருதாணியை பரப்பிட்டேன். நான் வந்து ஒரு கொத்து மருதாணி வந்து படத்துக்கும் வச்சுருக்கிறேன். ஏன் அப்படின்னா என்கிட்ட சிலை இல்லை. சிலை இருந்தது அப்படின்னா இந்த மருதாணியை பரப்பிட்டு அந்த மருதாணி மேலேயே வந்து தட்டுக்குள்ளே சிலையை வச்சு இந்த மாதிரி காயினால் வந்து ம மகாலட்சுமியை அர்ச்சனை செஞ்சு உங்களுடைய பண பிரச்சனையெல்லாம் தீரணும்னு மனசார அம்மாவை வேண்டிட்டு இப்படி பூஜை செய்யுங்க. உங்களுக்கு காட்டு நெல்லிக்காய் கிடைச்சிது அப்படின்னா அதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எளிமையாக கற்கண்டு அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். கற்கண்டு தான் நான் வச்சு வழிபாடு செஞ்சுருக்கிறேன். இதை தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கி நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கிறத உங்களால் உணர முடியும். இப்போ இந்த பூஜையை வந்து எ எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நூற்றி எட்டு காயின் இருந்தது அப்படின்னா அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் உங்ககிட்ட எவ்வளோ காயின் இருக்குதோ, ஒரு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின், எந்த ஒரு காயின் இருந்தது அப்படின்னாலும் அதெல்லாம் வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு மனசார மகாலட்சுமி தாயாரை வேண்டி இந்த பூஜையை செய்யுங்க. மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அப்படிங்க சொல்லிகிட்டே காயினால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு மகாலட்சுமி போற்றி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை கூட சொல்லிகிட்டே வந்து காயினால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இப்படி எதுவும் தெரியல அப்படின்னா கனகதார சோத்திரம் வந்து ஃபோனில் போட்டுட்டு கூட நீங்கள் இந்த பூஜையை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. நான் அப்படி தான் வந்து பூஜை செஞ்சேன். நான் வந்து போன வருஷம் ஒரு மு ஒரு முறை வந்து இந்த குபேர இந்த பூஜை வந்து செஞ்சேன். அதனால் எனக்கு உடனே வந்து நான் வந்து அடகு வச்சுருந்த மெகை நகையை வந்து மீட்கிற சூழ்நிலை வந்து எனக்கு ஏற்பட்டது. இதுவும் ஒரே ஒத்த ரூபா கூட கையில் இல்லாமல் இருந்தது. நான் இந்த பூஜை செஞ்சு ஒரு வாரத்தில் வந்து என்னோட பத்து பவுன் நகையை வந்து நான் பேங்க்லேருந்து மீட்டுட்டு வந்தேன். அதன் பலனாகத்தான் நான் இந்த வாட்டியும் ம தொடர்ந்து இதை செய்யணும் அப்படின்ட்டு நான் செஞ்சிட்டு வந்துட்டுருக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கி நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறதை என்னால் உணர முடியுது. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பண கஷ்டம் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. எல்லாருக்கும் பண கஷ்டம் தீர்ந்து நல்லதே நடக்கணும் அப்படின்னு மனசார நானும் மகாலட்சுமி கிட்ட வேண்டிக்கிட்டேன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.